அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு நிகழ்ச்சி. அண்ட் குறிப்பா வந்து குழந்தைகளுக்காண்டி ஏற்பாடு பண்ண ஒரு நிகழ்ச்சி. அதெல்லாம் பாருங்க, யூனிஃபார்மோட எவ்வளவு பியூட்டிஃபுல் சில்ட்ரன்ஸ். ஹாய்.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? சூப்பர், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அஞ்சனாக்கா, I love யூக்கா. ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல் அஞ்சனாக்கா கொடுக்கலாம். சார் வந்ததுலேருந்து இந்த ஈவெண்ட் அவ்வளோ சூப்பராக ஹோஸ்ட் பண்ணிருக்காங்க. லவ் யூக்கா, லவ் you. இந்த இடம் வந்து எல்லாருக்குமே ரொம்ப சிறப்பு. இங்கே வந்திருக்க எல்லாருக்குமே சிறப்பு. எனக்கு இந்த இடத்துல வந்து ஒரு கூடுதல் சிறப்பு இருக்கு. என்னன்னா வந்து நான் வந்து ஸ்கூல் படிக்கும்போது நானும் ஆக்சுவலாக காரைக்கால், நானும் pondicherry தான். ஸோ இந்த இடத்துல நான் வந்து ஸ்டேட் மேட்ச்லாம் விளையாண்டுருக்கிறேன். ஸோ எனக்கு வந்து இந்த இடம் வந்து ரொம்ப ஃபேவரேட், இந்த ஸ்டேடியம். ஸோ இந்த ஸ்டேடியத்தில் அதே ஒரு 15 வருஷம் கழிச்சு இப்போ உங்க கூட வந்து நிற்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. லவ் you, love you. அனைவருக்கும் நன்றி. இந்த வாய்ப்பை கொடுத்த அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. ஏன்னா பசங்களுக்கு இப்பெல்லாம் வந்து ஃபெயில் ஆனா கூட கஷ்டப்பட மாட்டாங்க. இங்க இருக்க பசங்களாம் ஃபெயில் ஆனா கூட கஷ்டப்பட மாட்டாங்க. ஆனா அந்த பிடி பீரியட மேக்ஸ் டீச்சர் கடன் வாங்கினா இருக்கும் பாருங்க ஒரு பெரிய கஷ்டம். அந்த கஷ்டம் தான் மிகப்பெரிய பசங்களுக்கே கஷ்டமா இருக்கும்.
கரெக்ட்.
பட் இவர் அப்படி கிடையாது.
இவர் அப்படி கிடையாது. ஏன்னா இவர் ஸ்கூலுக்கே போனது கிடையாது. அதானே?
அப்படிலாம் கிடையாதுப்பா, போயிருக்கேன். I am state first. State first.
எதுல
எதுலயோ ஒருத்த விட்டு
ஸ்டேட்டுக்கு ஃபர்ஸ்ட் வர்றவங்க எல்லாம் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் கிடையாது. படிப்புலயோ விளையாட்டுலயோ ஏதாவது ஒரு ஸ்கில்லையோ ஃபர்ஸ்ட் வரணும்.
ஆக்சுவலா
இவர் ஸ்கூல் ஃபர்ஸ்டியா, டெய்லி காலைல ஸ்கூலுக்கு ஃபர்ஸ்டா வருவார்.
ஸ்கூல் ஃபர்ஸ்டா? எதுல?
அது மட்டும் தான் பண்ணுவாரு.
அப்படியா?
ஸோ இப்படி நிறைய விஷயங்களை அவரை பத்தி நம்ம பேசிக்கிட்டே போகலாம். ஐயா இப்போ என்ன பண்ணா நமக்கு டைம் இல்லை. ஏன்னா அடுத்து நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு. நம்ம வந்துட்டோம் இல்லையா, நம்ம சேனல்ல பண்ற மாதிரி இங்க நிறைய நடிகர்களை கூட்டு வரோம். அவங்க கேட்கறவங்களை கூட்டு வரலாம்.
சரி, ஓகே.
ஓகே,
கேக்குறேன் நான் உங்கள்ட்ட ஃபர்ஸ்ட்.
கேளுங்க
ஓகே, இங்க வந்து பாலா சொல்றாரு, நிறைய நடிகர்கள் எல்லாம் உங்களை இன்னைக்கு வந்து ஒரு அற்புதமான நாள்ல அவங்களை கூட்டிட்டு வரலாம் அப்படின்னு நாங்கெல்லாம் ஆசைப்படுறோம். ஃபர்ஸ்ட் யாரை கூப்பிடலாம்?
இல்ல அப்படி கேட்டா கன்ஃபியூஸ் ஆவாங்க. இப்ப பாரு, நான் சென்சஸ் எடுக்கிறேன்.
இல்ல இல்ல, இவர் கேட்கட்டும், கரெக்டா இருக்கும்.
இல்ல இல்ல வேணாம்,
நீ இல்ல இல்ல, நீங்க கேளுங்க, கேளுங்க.
நீ கேளுங்க.
கேளுங்க.
ஃபர்ஸ்ட் யாரை கூப்பிடலாம்? தலைவரை கூப்பிடலாமா, தளபதியை கூப்பிடலாமா? ஓகே, ரெண்டு பேரும் ரெண்டு டைம்ல கூப்பிடலான்றாங்க.
அங்கேருந்து ஒரு அக்கா அவங்க மாமனாரை கூப்பிடலான்றாங்க. எங்கக்கா?
மாமனாரை கூப்பிடலாமா?
ஆமா
மாமனாரை கூப்பிடுறதுக்கு என்ன மறுவீடு ஃபங்க்ஷனா? நோ மாமனார், ஒன்லி ஏதாவது ஒரு செலிப்ஸ் அந்த மாதிரி.
செலிப்ஸ்.
சரி, ஓகே தம்பி, நீங்க ஆரம்பிங்க.
சரி ஓகே. நான் வந்து இப்ப கரண்ட்ல போயிட்டு இருக்குது இல்லையா, பிக் பாஸ் எத்தனை பேர் பாக்குறீங்க? பிக் பாஸ் பாக்குறீங்களா? பிக் பாஸ்ல வந்து இப்ப என்ன கரண்ட் விஜய் சேதுபதி சார் வந்து இங்க பேசியிருந்தா அப்படின்னு சொல்லி பாப்போம். ஓகேவா?
Okay, ready.
Let's welcome மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி சார். இல்ல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் வணக்கம். உங்களை சூப்பரா சமைக்க. Love you too, love you too, love you too, I love you too, I love you too. Sir Karthigai Deepam Kumudar வாசக்கள் ஒழுங்கா அடிக்கிற சார். அம்மா போய் அம்மா குமுதர் விளக்கெல்லாம் குமுடுது மயங்குள்ள கமுடுது மயங்க அம்மா உம்முடுது என்ன கமரி ஆஜஸ்ல வெள்ளாக்கு வந்து வச்ச இங்க வந்திருக்கிற pondicherry மக்கள் ஆப்பு என்னாச்சு என்ன என்னாச்சு எல்லாம் எப்படி இருக்கீங்க? I love you too, I love you too. Sir வந்ததுக்கு ஒரு பாட்டு மட்டும் பாடுமா சார்?
பாடுங்க.
எல்லாரும் சேர்ந்து ஒரு பாட்டு பாடலாமா? ரெடியா? மச்சா மல்ஜம் செம்மையா சூப்பரா நச்சுன்னு நறுக்குன்னு. இல்ல சார், வேற பாட்டு பாடலாம் சார்.
பாடுங்க.
இங்க வந்திருக்கிற அக்காங்களுக்கு ஒரு பாட்டு பாட்டுமா? அனல் மேலே பனித்துளி கல்யாணம் பண்ண போத கூலி, மேரேஜ் ஒரு தலைவலி, நாத்தனார் கொடுப்பார் மனவலி, மாமியார் போடுவாங்க வீண் பலி, லவ் ஒரு நெஞ்சு வலி, pondicherry யில வாழ்வது சந்தோஷத்தின் ஒரே வழி. I love you too, love you too, love you too, I love you tooங்க, love you too, love you too. ஐயா இப்ப நீங்க ஒண்ணியா?
Thank you. And எப்படி இருந்தது? ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா கை தட்டணும். அப்பதான் வந்து ஒரு எங்களுக்கு ஒரு இருக்கு, நீங்க எல்லாம் கவனிக்கிறீங்க அப்படின்னு எங்களுக்கு ஒரு ஞாபகம் வரும்.
ஆமா நிச்சயமா. ஏன் சொல்றேன்னா
ஏன்னா ஸ்டேஜ் ஃபுல்லா இவ்வளவு மக்கள் இருக்கீங்க, அப்ப அவ்வளவு கை தட்டல் வந்தாதான் ஒரு எனர்ஜியா இருக்கும். இல்லைன்னா பயந்துருவோம் நாங்க.
நிச்சயமா, ஏன்னா படையப்பால வந்து விக்கி சிவா பண்ணிருக்காரு. ஒரு பெரிய கைத்தள்ளி கொடுங்க. படையப்பா படம் பார்த்திருப்பீங்க, ஒரு பெரிய கைத்தள்ளி கொடுக்கலாம் விக்கி சிவா அவர்களுக்காக.
படையப்பாவா தம்பி என்னப்பா
படையப்பா ரீ ரிலீஸ்ல பண்ணிருக்காப்ல.
படையப்பா ரீ ரிலீஸ்லயா என்ன பண்ணிருக்காரு?
ஆமா, இன்டர்வல்ல பப்ஸ் கேட்டு பிரச்சனை பண்ணிருக்காரு. சோ இப்படி நிறைய விஷயங்கள் நம்ம பேசலாம்.
இன்டர்வல்ல பப்ஸ் கேட்டு பிரச்சனை பண்ணாரா?
பப்ஸ்ல முட்டல மாப்பிள?
ஆமாயா ஐயா, நீங்க ஒரு வாய்ஸ் இப்ப
பண்றேன். என்ன மாதிரி வாய்ஸ் எதிர்பார்க்கறீங்க?
அவங்கள்ட்ட கேட்போம்,
அவங்கள்ட்ட கேட்டா சொல்ல மாட்டாங்கன்னா உங்கள்ட்ட கேட்டேன். சரி இருங்க, நம்ம ஆளை அனுப்பிச்சு விடுவோம்.
இல்ல இல்ல அங்க அங்க
தம்பி அந்த முன் வரிசையில போய் கேட்டு வாப்பா, யாராவது என்ன வாய்ஸ் வேணும்
கேட்டு வாங்க.
ஆஹா வந்தவனே வந்து மங்களகரமா
பார்த்து. நீங்க அவரை பக்கத்துல பார்த்து பயந்துடாதீங்க, நம்ம பையன்தான். வாய்ஸ் மட்டும் சொல்லி அனுப்புங்க.
என்ன வேட்டை வந்திருக்கேன்.
யாரும் கவலைப்படாதீங்க, உங்க செயின் மோதிரத்தை காணா தம்பியை கேட்டா போதும், அவர் தான் வச்சிருப்பாரு.
டேய் டேய் பேசாம இருடா. ஐயா நீங்க சொல்லுங்க, என்ன வாய்ஸியா வேணும் உங்களுக்கு?
போச்சு, ஏதோ மாட்டி விட போறோம்.
ரோபோ சங்கர்.
ரோபோ சங்கரா
ஏய், அவர் நீ கூட்டம் வந்தாளா?
நீ பண்ற வாய்ஸ தெளிவா அவர்கிட்ட சொல்ல சொல்லிருக்க.
எங்க சித்தப்பா ஃப்ரெண்டுங்க அவரு.
சரி அங்க இருந்தே பண்ணுங்க.
அப்படியே பண்ணிடுங்க.
உங்களுக்காக good evening ladies and gentlemen. Ladies and gentlemen சொன்னோன்னு please clap your hands. Clap பண்ணுங்க. முட்டாய் திருடி திங்க மாட்டேன். அன்னைக்கு காலையில 6 மணி இருக்கும். கோழி கொக்கரக்கோன்னு கூவுச்சு. என் பொண்டாட்டி தரைய மல்லி போச்சு, நீ உசுப்புனா. நானும் காப்பியை குடிச்சு கக்கா போயிட்டு பாக்குற மணி 8.
ஆஹா,
ஆஹா,
அன்னைக்கு காலைல 6 மணி இருக்கும். அப்படி பேசிட்டு போயிட்டே இருப்பேன். குரேஷி பிளீஸ் நீங்க ஒரு வாய்ஸ் பண்ணுங்க
ஹெல்ப் மீ. ஓகே, அடுத்து கேளு.
ஐயா. அடுத்து சார் நீங்க தெரிஞ்சு பயங்கரமா கேட்பீங்க நினைக்கிறேன் சார்.
அடுத்தது
போச்சு மாட்ட, தமிழ் தெரியாதுன்றாரு.
தமிழ் தெரியாது.
சரி ஐயா, இப்ப குழந்தைகளுக்கு தகுந்த மாதிரி பண்ணுவோமா?
தமிழ்.
பாப்பா இங்க பாக்குறவங்களா கை தட்டுங்க, இங்க பாக்குறவங்களா கை தட்டுங்க, இங்க பாக்குறவங்களா கை தட்டுங்க.
ஏய்
சரி, ஆமா, இங்க எத்தனை பேர் மோட்டோ பட்லு பாப்பீங்க?
ஆமா, ஏன்னா குழந்தைகள் இருக்காங்க, குழந்தைகள் மாதிரி போயிடும்.
மோட்டோ பட்லு பாப்பீங்களா?
மோட்டு பட்லு, மோட்டு பட்லு பாப்பீங்களா? மோட்டு பட்லு.
கேட்கலையா
கேக்குது கேக்குது.
மேடம்? மோட்டு பட்லு பாப்பீங்களா நீங்க?
ஏய் டீச்சர்ட்ட போய் வராங்க.
ஏண்டா
மோட்டோ பட்லு பாப்பீங்களா?
குழந்தைகள்ட்ட கேட்க சொன்னா டீச்சர்ட்ட போய் கேட்டு.
பாப்பீங்களா? சரி ஓகேயா. மோட்டோ பட்லுல மோட்டு பட்லு கஜ கஜா சிங்கம் சார் மாமியார் 5 கேரக்டர். ஓகே பாத்துறீங்களா?
Okay ready sir.
அத பண்றேன், நல்லா இருந்தா கை தட்டுங்க. ஓகேவா? Let's welcome Moto. Array பூசணிக்கா மண்டையா, சமோசா சாப்பிட்டா சக்தி வரும் தெரியாதாடா உனக்கு? டேய் பட்லு எங்கடா இருக்க, சீக்கிரம் வாடா.
இத பாரு மோட்டோ, இங்க இருக்க பசங்க எல்லாம் சாதாரண பசங்க கிடையாது மோட்டோ. அவனுங்க படிக்கிறது பிடிக்கிறது கிடையாது. இங்க இருக்கிற ஒட்டுமொத்த பசங்களும் டீச்சருக்கு பிடிச்ச சூப்பரான பசங்க மோட்டோ. எஸ்கியூஸ் மீ சார், நான் தான் சிங்கம் வந்திருக்கேன். நான் சிங்கம் தான். இங்க உட்கார்ந்திருக்க பசங்க எல்லாம் தங்கம் சார், தங்கம் தங்கம். அடே மாமியாரே, டைம் ஆச்சு, சீக்கிரம் வர பாடா. ஐயா நான் பண்றேன் ஐயா.
அடுத்து
எங்களுக்கு வந்து தல அஜித் சார் வந்தாங்க, அவருடைய வாய்ஸ்
அஜித் சார். ஓகே, கூப்பிடுறேன். பாரு, கை தட்டுறாரு பாரு. ஒரு தலை ஃபேன் எப்படி கை தட்டுறாரு பாரு.
சூப்பர்.
Very good.
Hello, கண்ணாமூச்சி ரே ரே கண்டு புடியாரு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பொதுவாக நான் எந்த ஃபங்க்ஷனுக்குமே போய் இந்த மாதிரி மைக்லாம் எடுத்து பேசினது கிடையாது. The very first time குழந்தைங்களுக்காண்டி ஒரு பரிசளிப்பு விழா ஃபங்க்ஷன் சொன்னாங்க, அதனால தான் வந்திருக்கேன். தம்பி மயில் வாகனம், வெரி குட்.
ஆஹா,
pondicherry மக்கள்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமே இதுதான். அவங்கள நம்பி வந்து 3 பசங்க பர்ஃபார்ம் பண்றாங்க, அதுக்காக கை தட்டணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோட இருக்கீங்க தெரியுமா? உங்களை யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. உங்க எல்லாருக்காகவும் நான் கண்டிப்பா கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். அண்ட் போறதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயம் சொல்றேன்.
சொல்லுங்க சார்.
இந்த உலகமே உங்களை எதிர்த்தாலும் எல்லா சூழ்நிலையிலையும் நீங்க தோத்துட்டீங்கன்னு சொன்னாலும் நீங்களா ஒத்துக்கிற வரைக்கும் never ever give up. Thank you, thank you so much.
super சூப்பர்.
And இப்போ நான் நிறைய ரேஸ்லாம் ஓட்டிட்டு இருக்கேன், பாக்குறீங்களா?
பார்க்குறேன் சார்.
ஆமா, ஏன்னா நடிக்கவும் செய்யறேன், ரேஸும் ஓட்டுறேன். அதே மாதிரி தான் இங்க இருக்கிற குழந்தைங்க எல்லாருமே நல்லா படிக்கவும் செய்யணும். அதே மாதிரி ஏதாவது எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டியை வளர்த்துக்கணும். ஒரு பாடுறது, ஆடுறது, நடிக்கிறது, வரைகிறது, இல்லை ஏதாவது ஒரு ஸ்கில்ஸை வளர்த்துக்கணும்.
கண்டிப்பா சார்.
ஏன்னா இந்த காலத்துல ரொம்ப எஜுகேஷன் ரொம்ப காம்படிட்டிவா இருக்கு. அதனால நம்ம எக்ஸ்ட்ரா நிறைய ஸ்கில்ஸை வளர்த்துக்கணும். அது மட்டும் உங்க எல்லாருக்கும் கேட்டுட்டு பேரண்ட்ஸ் கண்டிப்பா உங்க குழந்தைங்களுக்கு அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கிளம்புறேன். நன்றி, வணக்கம். இது நம்ம ஃபங்க்ஷன், என்ன பண்ணலாம்? தெறிக்க விடலாமா? Thank you.
Super ஐயா, இவருக்கும் ரேஸ்னா ரொம்ப பிடிக்கும்.
என்ன ரேஸ்?
கீர்த்தி சுரேஷ்,
யோ என்னப்பா அப்படியா?
அவங்க ஃபேன் நான், அதனால சொல்றாப்ல.
ஃபேனா? சரி சரி.
ஏன்னா அவர் கூட நடிச்சிருக்காரு, ரிவால்வர் ரீட்டா படத்துல நடிச்சிருக்காரு.
ரிவால்வர் ரீட்டா நடிச்சிருக்கீங்களா?
ஆமா,
ஆமா, சும்மா ஒரு 2 சீன் வருவாங்க ஐயா.
அப்படியா? வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
சூப்பர். இப்ப டிஃபரெண்டா எத்தனை பேர் வந்து புஷ்பா படம் பாத்துறீங்க?
புஷ்பாவா? புஷ்பா
சூப்பர். கொஞ்சம் பேன் இண்டியா லெவல்ல போயிடலாம். எத்தனை பேர் கேஜிஎஃப் படம் பாத்துறீங்க? சூப்பர் ஐயா. இப்ப ரெண்டு பேரையும் கூட்டு வர போறேன்.
சூப்பர், கூப்பிடுங்க.
சரி, நான் வந்து புஷ்பா கூட்டு வந்துடுறேன்.
நான் போயிட்டு ஏய் கேஜிஎஃப் கூட
புஷ்பா புருஷனை கூட்டு வரீங்களா? கேஜிஎஃப் கூட்டு வாங்க. ஓகேவா? Let's welcome Pushpa.
Pondicherry மக்கள்னா ஃபிளவர் நினைச்சியா? ஃபயர்டா ஃபயரு.
இப்ப பார்த்தல, அதோட கிளாப்ஸ் அதிகமா வரும் பாருப்பா. Violence, violence, violence.
ஃப்ரண்ட்ல பாட்டிமா சைலன்ஸ் சைலன்ஸ் சைலன்ஸ்.
ஒரு நிமிஷம். ஏண்டா, ஒரு பாக்கியலட்சுமி சீரியல் பாக்குற பாட்டியை கொண்டு வந்து உட்கார வச்சுட்டு கேஜிஎஃப் பண்ணா அவங்க என்னடா பண்ணுவாங்க? அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்ணும். பட் கேஜிஎஃப் நீங்க கண்டினியூ பண்ணுங்க.
KGF continue பண்றேன்.
பண்ணுங்க பண்ணுங்க. தாய் பாசத்துல அவங்கள தட்டுங்க.
I hate violence.
But பாட்டிமா want silence.
I avoid.
That பாட்டிமா also avoid you.
But violence likes me.
Even that குட்டி பையன் ஆல்சோ not like you. வேற ஏதாவது பண்ணு.
Like பண்ண கிட்டுமா?
இப்ப நான் ஒன் பண்ணவா? யாரோ 10 பேர் மட்டும் அழகா இருக்கிற ஊர் இல்லடா அது, இருக்கிற மொத்த பேரும் அழகா இருக்கிற ஊருடா இது.
தலை இப்ப பாருங்க.
பாத்துக்கிட்டு தான் இருக்கேன்.
8 ஷோக்கு பாலிஷ் போட்டாதான் எனக்கு ஒரு பண்ணு கிடைக்கும் தாய்.
பின்னாடி வந்தாதான் கேமரால வருவ நாய். வேற ஏதாவது
இப்ப பாருப்பா. இந்த உலகத்துல தாயை விட பெரிய சக்தி வேற எதுவும் இல்ல.
என்ன சொன்ன? திருப்பி சொல்லு.
இந்த உலகத்துல தாயை விட பெரிய சக்தி வேற எதுவும் இல்ல.
இல்ல, வேற ஒரு சக்தி இருக்கு.
என்ன
என்ன சக்தி?
கோல்கேட் வேத சக்தி.
அடச்சே.
உண்மையிலே ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க விக்கி சிவாக்கு. ஏன்னா உண்மையிலே ஐயா உங்கள்ட்ட சொல்ல விட்டேன், ரொம்ப தான் பார்க்க சிம்பிளா இருப்பாரு. 23 நாடுகள், 17 விருதுகள், சமீபத்தில் லிம்கா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ். அது மட்டும் இல்லாம 8 நிமிஷத்துல 180 வாய்ஸ் பேசி லிம்கா புக் ஆஃப்
இவரா?
ஆமாப்ல.
ரெக்கார்ட்ஸ்ல வந்து அவார்டு. கண்டிப்பா பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாம்.
ஐயோ, அவனை கேட்டு கை தட்டாதீங்க நீங்க.
இதெல்லாம் வாங்கலாம்னு நினைச்சாரு, கண்டிப்பா வாங்கிடுவாரு உங்களுடைய அன்பு ஆதரவு இருந்தா. சோ நீங்க தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க ஐயா.
வாங்குறேன், அடுத்த மாசம் வாங்குறேன்.
ஓகே, அடுத்து லாஸ்டா ஒரு ஆளுக்கு ஒரு வாய்ஸ்.
போலாம் போலாம், ரெடி.
நீங்க ஒண்ணு.
ஆனா சார் உன்னை முறைச்சு முறைச்சு பாக்குறாரு, புரியல உன்னுடைய காமெடி சார் கிட்ட.
ஆமா,
இல்ல இல்ல சார், நான் ரசிச்சு பாக்குறாப்ல.
Okay ready, next.
நீங்க ஒரு வாய்ஸ் அப்ப.
அடுத்து வேற யாரை கூப்பிடலாம்?
சரி ஓகே, நீங்க தலையை கூட்டு வந்துட்டீங்கல்ல. அடுத்து எஸ்டிஆர் சார்
கூப்பிடுங்க. நானே கூப்பிடவா?
கூப்பிட்டுருங்க.
இல்லைங்க, சின்ன பையன் வெட்டி பையன் விரலாற்றவன் நினைச்சீங்களா? டேய், எல்லாரும் என்னுடைய தம்பிங்க வந்திருக்காங்க. எல்லாருமே கரெக்டா ஸ்கூலுக்கு போறீங்களாயா? வெரி குட். நல்லா போகணும், நல்லா படிக்கணும், லைஃப்ல பெரிய ஆளா வரணும், ஓகேவா? என்ன யார் மடியில யார் உட்காந்துருக்கீங்கன்னு தெரியல, இவ்வளவு ஒரு நெரிசலா உட்காந்துருக்கீங்க. ஓகே, எனிவே ஜாலியா இருங்க, சந்தோஷமா இருங்க, ஹாப்பியா இருங்க. அண்ட் பேரண்ட்ஸ், உங்களுக்கு ஒரு பெரிய கடமை இருக்கு. எல்லா குழந்தைங்களோட எதிர்காலமே உங்ககிட்ட தான் இருக்கு. அவங்க மனசுக்கு பிடிச்சத, அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அண்ட் அவங்க என்ன ஆகணும்னு ஆசைப்படுறாங்களோ அதுக்கெல்லாம் நல்லா சப்போர்ட் பண்ணுங்க. அதுக்கு தான் நாங்க எல்லாருமே இருக்கோம். ஓகே, அண்ட் மார்டின் சார்லாம் சாதாரணமான ஒரு மனிதரே கிடையாதுங்க. ஏன்னா சமூகத்துக்கு நிறைய விஷயங்கள் பண்ணணும். நான் இப்ப வந்து ரெண்டாவது வாட்டி அவரை நேர்ல சந்திக்கிறேன். இதுக்கு முன்னாடி ஒரு ஃபங்க்ஷன்ல நான் அவரை நேர்ல மீட் பண்ணிருக்கேன். அப்ப அவர்கிட்ட என்ன ஒரு வேட்கை, என்ன ஒரு விஷயம் இருந்ததோ அதை விட 10 மடங்கு அதிகமா இப்ப வந்து நிறைய மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்லி இங்க வந்திருக்காரு.
அண்ட் அவருக்கு இது தொடர்ந்து சப்போர்ட் பண்ணணும். நம்மள மாதிரி நிறைய பேர் அவருக்கு உதவி செய்யணும். அண்ட் அவர் கூட நிக்கணும். அப்பதான் நம்ம வாழ்க்கையில நம்ம சமுதாயத்துல ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். அந்த மாற்றத்துக்கான ஒரு முதல் படிக்கட்டா தான் இந்த விழாவை நான் நினைக்கிறேன். அண்ட் உங்க எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், வரையா. Thank you.
சூப்பர்ங்கய்யா.
Super.
இப்ப ஐயா நீங்க வந்து எஸ்டிஆர் சார் கூட்டு வந்தீங்களே, நான் வந்து விஐபி படத்துல இருந்து 2 நிமிஷம் டைலாக் பேசுவார்ல தனுஷ் சார், அந்த ஒரு படிப்பை பத்தி டைலாக்.
எஸ்டிஆர் நீங்க கூட்டிட்டு வாங்க, கூட்டிட்டு வாங்க, கூட்டிட்டு வாங்க இன்னைக்கு எல்லாரையும்.
Let's welcome Dhanush sir. First மாரில இருந்து பேசுறேன். ஒருத்தவன் தூங்கினுங்க சொல்ல ஒரு கொசு வந்து கடிக்குதுன்னு வையா, அந்த கொசு பிறலாயிடாது. ஒரு நாள் மூச்சுனுக்கு சொல்ல கடிக்கும் போது பட்டு நச்சா பொட்டுன்னு போயிடும். ஒரு நாள் சிதம்பரம் உன்கிட்ட கார்டு இருந்தா எடுத்துக்குவாங்க, ரூபா இருந்தா புடுங்கிப்பாங்க.
ஆமா சார்.
கார் இருந்தா இவனே எடுத்துருவானே சார்.
ஏன்னா இவங்கிட்ட எல்லாமே வித்ரால தான் சார் இருக்கும்.
Okay okay,
ஆனா உன்கிட்ட இருக்க படிப்பை மட்டும் யாராலையும் எடுத்துக்கவே முடியாது சிதம்பரம். ஒன்னே ஒன்னு சொல்றேன் கேட்டுங்க, பைத்தியக்காரன் பேச்ச கூட கேளுங்க. ஆனா உங்க குழந்தைங்களால முடியாதுன்னு சொல்ற சொந்தக்காரன் பேச்ச தயவு செய்து கேட்கவே கேட்காதீங்க. ஏன்டா வெள்ளை பண்ணி எந்த வேலையும் செய்யாம தகுதியான படிப்பு இல்லாம அப்பா பணக்காரங்க ஒரே காரணத்துக்கு நோகாம நேரம் இங்க வந்திருக்க உனக்கே இவ்வளவு திமிரு இருக்கே. அப்பா அம்மா கஷ்டப்பட்டு ஸ்கூலுக்கு டொனேஷன் கட்டி எல்கேஜில 10 வரைக்கும் ஃபெயில் ஆகாம படிச்சு 10வது ஈஸியான குரூப் எல்லாம் விட்டுட்டு இந்த குரூப் எடுத்தா இன்ஜினியர் பண்ணி கஷ்டமான குரூப் எடுத்து பிசிக்ஸ் டியூஷன், கெமிஸ்ட்ரி டியூஷன், மேக்ஸ் tuition ரோடோட அலைஞ்சு அதுக்கு ஃபீஸ் கட்ட பெத்தவங்கள ரோடோட அலைய விட்டு பப்ளிக் எக்ஸாம் பாஸ் ஆகிற நைட் எல்லாம் பிளாஸ்க் டீ வச்சு படிச்சு காலையில் அலாரம் வச்சு இருந்து படிச்சு அதில் ஒரு மார்க்லாம் பத்தாம டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் 2 மாசம் உட்காந்து படிச்சு அதில் வாங்குற கட் ஆஃப் மார்க் யூஸ்லெஸ்ஸா போய் அம்மா நகை அடமான வச்சு காலையில் சீட்டு வாங்கி ஃபர்ஸ்ட் இயர் ஃபோர்த் வச்சு அரியர் ஃபோர்த் இயர் மொத்தமா கிளியர் பண்ணி சொசைட்டி வந்து சொசைட்டி வேலையில செருப்பால் அடிச்சு 3 வருஷம் 4 வருஷம் வீட்டில் தண்டமா உட்காந்து அப்பா என்ன தண்டச்சோறு தண்டச்சோறு திட்டி சாப்பிட்ற ஒரு வயசு சாப்பாடு தொண்டையில சிக்கி சிக்கி வலிச்சு வலிச்சு இறங்கி அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு மார்டின் சார் நடத்துற சூப்பரான ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கிறீங்கள மாதிரி வேலையில்லா பட்டதா இருக்கு. எங்களுக்கு எவ்வளவு திமிரா இருக்கும்.
சூப்பர். குழந்தைகளே பாத்தீங்களா, ஒரு 2 ஹோம்ஒர்க் எக்ஸ்ட்ரா கொடுத்தாலே நீங்க எல்லாம் உங்க பேரண்ட்ஸ் வந்து அழுத்துக்கிறீங்க. அங்கிள் 60 பக்க டைலாக் எப்படி தனி ஆளா பேசிருக்காரு பாருங்க.
60 பக்கம் டைலாக 65 செகண்ட்ல பேசியிருக்கேன்.
கைத்தட்டல் கொடுங்க அங்கிள் காண்டி. Very good, thank
Thank you
விட மாட்டேன், அவ்வளவுதான்.
you. And Martin சாருக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். Thank you so much sir.
thank you thank you Martin sir, ரொம்ப நன்றி sir.
உங்களை நேர்ல
Thank
Thank
பாக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருந்தது.
you sir, thank
you sir, thank you
Thank you.
you sir.
sir, love you.